எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
அத்தை, ஜீவன் தம்பிக்கும் ஜனனிக்கும் நேற்று நிச்சயம் முடிஞ்சதில்ல. நான் கூட ரொம்ப சந்தோஷத்துல ஜமீன் வீட்டுக்கு போனேன். ஆனா அங்க யாருக்கு முகத்திலையும் ஒரு சந்தோஷத்தையே பார்க்க முடியல. வீடே வெறிச்சோடி இருந்தது மாதிரி இருக்கு. வசந்தி அம்மாவை வெளியில பார்க்கவே முடியல. என்ன நடந்து யாது நடந்துனே தெரியல அத்தை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வேலைக்கு போன நாள்ல இருந்து இப்படி ஒரு நிலைமையில ஜமீன் வீடை நான் பார்த்ததே இல்லை. எப்பவும் திருவிழா கோலம் கண்டது போல இருக்கும் அந்த வீடு. ஆனா இப்போ பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஒருவேளை யாருக்காவது உடம்புக்கு முடியாம என்னது இருக்கும் அம்மா? ஜமீன் ஐயாவையும் அவருக்கு பொண்டாட்டியையும் நீ பாத்தியா? அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா?
அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தேன் அத்தை. ஆனா வசந்தி அம்மாவை தான் பார்க்கவே முடியல. அத்தை வெளியில எங்கேயாவது போயிருப்பாங்களா இருக்குமா? நீங்க யார்கிட்டயாவது கேட்க வேண்டியது தானே அத்தை எங்கன்னு. இல்ல மகா, ஜமீன் அம்மா சாப்பிட்டுக்கிட்டு தட்டுல சாப்பாடு போட்டு ரூமுக்கு எடுத்துட்டு போனாங்க. அவங்க சாப்பாடு போட்டு எடுத்துட்டு போகணும்னா அது வசந்தி அம்மாக்காக தான் இருக்கும். சரிம்மா, அத்தைக்குன்னு தெரிஞ்சதில்ல, அப்புறம் ஏன் நீங்க கேட்கல? கேட்டிருக்கலாம் மகா. ஆனா இன்னைக்கு வீட்டில் யாரும் இயல்பாவே இல்லை. பிரச்சனை ஏதாச்சும் பெருசா இருக்குமோன்னு தான் பயந்து கேட்கல.
மல்லி, எனக்கு அந்த விஷயத்தை கேட்ட உடனே என்னமோ யாதோன்னு பயமா தான் இருக்கு. ஊர்லயே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே குடும்பம் இதுதான். என்ன ஆனாலும் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதும்மா. இந்த பாரு மல்லி, நீ என்ன செய்வியோ யாது செய்வியோ, நாளைக்கு போன உடனே வசந்தி பிள்ளைய போய் பாரு. உடம்புக்கு ஏதும் பிரச்சனையான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாம்மா.
இன்னைக்கு கூட ஜீவிதா டிராயிங் கத்துக்க வர வேண்டிய நாள், அவளும் இன்னும் வரலையே. நாளைக்கு என்னன்னு பாப்பம்மா. எனக்கு இன்னைக்கு முழுக்க தூக்கமே வராது, மனசெல்லாம் படபடங்குது. அத்தைக்கு என்னவாயிருக்கும்? ஜீவிதாவும் வரல. அத்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்டா என்ன? வேண்டாம், ஜீவனோட நம்பரும் இல்லையே, ஜனனியோட நம்பர் தான் இருக்கு. அவளுக்கு ஃபோன் பண்ணி பாப்போமா? இது யாரு இந்த நேரத்தில்? லேபர் டாக். இவ எதுக்கு எனக்கு கால் பண்றா? ஹலோ ஜனனி, என்னடி இந்த நேரத்தில்? இல்லை ஜனனி, அத்தை எங்க? அத்தைய நீ எதுக்கு கேட்குற? அவங்கள பற்றி கேட்கறதுக்கு உனக்கு என்ன அவசியம் வந்து போச்சு? இல்லை ஜனனி, சும்மா தான் கேட்டேன். அது என்ன சும்மா தான் கேட்டேன், சமட்டுக்கு தான் கேட்டேன்னு நேரம் கெட்ட நேரத்தில் ஃபோன் பண்ணி எதுக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? சாரி ஜனனி, அத்தை உடம்புக்கு முடியாம ஏதாவது இருக்காங்களா? ஆமா, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீ இப்ப என்ன பண்ண போற? நான் ஒன்றும் பண்ண போறதில்ல, சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான். நீ ஆர்வமா கேட்டதால சொல்றேன். அவங்களுக்கு காலும் கூடவே சேர்ந்து வாயும் சுளுக்கு பிடிச்சிருக்கு. அவங்களால நடக்கவும் முடியாது, பேசவும் முடியாது. போதுமா? இப்போதைக்கு அவங்கள பத்தி இவ்வளவுதான் இன்ஃபர்மேஷன் என்னால தர முடியும். வைக்கட்டா போன?
என்ன ஜனனி, யாருக்கு கால்லையும் வாயிலையும் சுளுக்கு?
ஜனனி, உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், யாருக்கு வாயில சுளுக்கு?
அது யாருக்கும் இல்லையே.
அதான் நீ இப்ப பேசிட்டு இருந்ததை கேட்டேனே, யாருக்கோ கால்லையும் வாயிலையும் சுளுக்கு, அவங்களால நடக்கவும் முடியாது பேசவும் முடியாதுன்னு.
அதுவா ஜீவன், காலேஜ்ல எங்க கம்ப்யூட்டர் மிஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ரெண்டு நாளாட்டு காலில் சுளுக்கு, அதோட சேர்ந்து வாயும் சுளுக்கி போயிடுச்சு. அதை பத்தி தான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
அது இருக்கட்டும், கை காலு இடுப்புல சுளுக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன வாயில சுளுக்கு?
ஆமா, நானும் அப்படித்தான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ பக்கவாதத்துல வாய் கோட்டி இருக்கும்.
அது சரி, இப்ப சொன்னது கரெக்டா இருக்கும். ஆனா முதல்ல சொன்னது போல வாயில சுளுக்கு பிடிக்காது. இப்படி இருந்தா இனி எப்படி காலேஜுக்கு வர முடியும்? நல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்காட்டா நடக்க முடியாமலே ஆயிரும். நல்லா ஹாஸ்பிட்டல் பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லு.
ரொம்ப முக்கியம். எங்கேயோ இருக்கிற என் மிஸ்ஸுக்கு சுளுக்குன்னு சொன்னதுக்கே என்ன விசாரிப்பு. உனக்கு உண்மையாவே பரந்த மனசுதான். மகா, என்னம்மா காலையில நேரமே கிளம்புன மாதிரி இருக்கு? அது ஒன்றும் இல்லைம்மா, காலேஜுக்கு போற வழியில அப்படியே அத்தையை பார்த்துட்டு போயிடலான் இருக்கேன். ஐயே, சொல்லியிருந்தா நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிருக்கலாமேம்மா. நானும் நேரம் எழும்பி வேலையை முடிச்சிருப்பேன்ல. நானும் போகணும்னு நினைக்கலம்மா, ஏனோ தெரியல, காலையில எழும்புன உடனே அத்தையை பார்க்கணும் போல தோணுச்சு. அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே போயிடுறேம்மா. அப்படின்னு சீக்கிரமா கிளம்பு, பார்த்து போனா. சரிம்மா. அம்மா, வாணி வந்தான்னா நேரா காலேஜுக்கே வர சொல்லிருங்க.
மல்லி மொவளா, என்ன காலங்காத்தாலே வந்தது மாதிரி இருக்கு. மல்லி இன்னைக்கு வேலைக்கு வரலையா? அத சொல்றதுக்கு வந்தியோ?
இல்ல தாத்தா, சும்மாதான் அத்தையை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
யார, நம்ம வசந்தி அம்மாவையா?
ஆமா தாத்தா.
சரிம்மா, நான் பெல் அடிக்கிறேன், அவங்க இப்ப வருவாங்க.
என்ன மகா திடீர்னு காலையிலே வந்து நின்னது மாதிரி இருக்கு, என்ன விஷயம்மா? இல்லைன்னா நீ இப்படி வந்திருக்க மாட்டியே.
அது இல்ல பாட்டி, அத்தை எப்படி இருக்காங்க அவங்கள பார்த்துட்டு போக தான் வந்தேன்.
அவ நல்லா இருக்காமா, ரூம்ல தான் இருக்கா. அவளை வர சொல்லவா?
கஷ்டப்படுவாங்கல்ல பாட்டி, எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க, நானே போய் பார்த்துக்கிறேன்.
ஏம்மா வசந்தி கிட்ட ஏதாச்சும் பேச வேண்டியது இருக்கா?
இல்ல பாட்டி, சும்மாதான் அத்தையை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் கேட்டேன்.
சரிம்மா, நீ போய் பாரு.
இவ எதுக்கு காலங்காத்தால என் வீட்டுக்கு வந்திருக்கா? என்ன தைரியம் இருந்தா நேத்து என்கிட்ட போன்ல பேசினதும் பத்தாதுன்னு நேர்லயே வந்திருப்பா. ஐயோ, அத்தைய பார்த்திருப்பாளோ? அத்தைக்கு வேற காலிலையும் வாயிலையும் சுளுக்குன்னு சொல்லிட்டேனே, இப்ப என்ன பண்றதுக்கு? எப்படியாவது யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி அவளை துரத்தி விட்டுற வேண்டியதுதான். என்னடி காலங்காத்தால எங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னது மாதிரி இருக்கு, என்ன வேணும்?
இல்ல ஜனனி, அத்தைய பார்க்க தான் வந்தேன். நீ அத்தைக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு நேற்று சொன்னல, அதான் அவங்கள காலேஜுக்கு போறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஐயோ, சரியா மாட்டிக்கிட்டோம். வினைய வாயை கொடுத்து நாமளே வாங்கி கட்டிக்கிட்டோம். எப்படி சமாளிக்கிறது? ஆமா, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைதான், அது நேத்து. அதுக்குன்னு எப்பவும் அப்படியே இருந்துருவாங்கன்னு நினைச்சியா? நாங்கெல்லாம் காசு பணம் உள்ளவங்கம்மா. ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்கு. நேத்தே டாக்டர் வர வச்சு எல்லாம் சரி பண்ணியாச்சு. நீ இப்ப போ. இல்ல ஜனனி, அதான் வந்துட்டேன்ல. வந்த மட்டுக்கும் அத்தையை ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிறேனே. ஏன் அறிவு கட்ட மல்லிக்க மவள, நானும் கிளிப்பிள்ளைக்கு சொன்னது போல சொல்லிக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் அத்தைய பார்க்கணும், அத்தைக்கு சொத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்க. உன் மண்டையில உங்க அம்மா அரைச்ச மசாலாவா இருக்கு. என்ன ஜனனி, அம்மாவெல்லாம் தப்பா பேசுற? நான் தப்பா ஒண்ணும் கேட்கலையே, அத்தையை பார்க்கணும்னு தானே கேட்டேன். அத்தைன்னா எந்த முறையில அத்தை? உங்க அம்மா என்ன எங்க மாமா கூட வந்து பிறந்தவங்களா அத்தைன்னு வந்து உறவு கொண்டாடுறதுக்கு? அம்மா,
ஒரு வார்த்தை இனி அவளை பற்றி தப்பா பேசுன உன் பல்ல உடைச்சிருவேன். Be careful. நான் உன்கிட்ட அன்னைக்கே சொல்லியிருக்கேன், யாரும் நம்மளை விட குறைஞ்சவங்களும் இல்ல, யாரையும் தரக்குறைவா பேசாதன்னு.
ஜீவன், எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நான் தெரியாம வந்துட்டேன். நான் வந்ததுனால தான் இப்படி நடந்துருச்சு. சாரி ஜனனி. ஜீவன், நீங்க என்ன ஆனாலும் ஜனனி இப்படி அடிச்சிருக்க கூடாது. ஏய், அவன் எனக்கு சொந்தமானவன். அவன் என்ன அடிப்பான், உதைப்பான், கட்டி பிடிப்பான். அவன் பண்ணது தப்புன்னு அவனுக்கே எப்படி நீ பாடம் நடத்தலாம்?
ஜனனி, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்க மாட்டியா? உள்ள போ.
இல்ல, நான் போக மாட்டேன். நான் இங்கதான் நிப்பேன்.
சொல்லு மகா, எதுக்கு வந்த? அழாத
இங்க நான் ஒருத்தி குத்து கல்லாட்டம் நின்னு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன். அது உனக்கு கண்ணு தெரியல. அந்த லேபர் டாக் அழுறது உனக்கு தாங்க முடியலல்ல. அத்தைய பார்க்க வந்தேன். அத்தைக்கு உடம்புக்கு முடியலல்ல, அதான் எப்படி இருக்காங்கன்னு பார்க்க வந்தேன்.
மகா, முதல்ல அழுறத நிறுத்து. அம்மாக்கு என்னாச்சு சொல்லு.
ஜீவன், பாட்டி அண்ணா உன்னை கூப்பிட்ட மாதிரி இருக்கு, போ என்னன்னு போய் கேட்டுட்டு வா.
நானும் இங்கதான் நின்னுகிட்டு இருக்கேன். பாட்டி கூப்பிட்டாங்கன்னா உனக்கு கேட்டது போல எனக்கும் கேட்கும்ல. நீ சொல்லு மகா.
அதான் அத்தைக்கு காலை இழுத்து அதோட சேர்ந்து வாயும் இழுத்துட்டு ஜனனி சொன்னான். அத்தையால பேசவும் முடியாது, நடக்கவும் முடியாதுல்ல. என்ன ஆச்சுதோன்னு பதறி போய் வந்தேன்.
ஓ, இப்ப புரியுது.
அம்மா,
இந்த அடி நல்லா இருக்கிற என் அம்மாவை சொன்னதுக்கு,
அம்மா,
இந்த அடி யாருக்கு உடம்புக்கு முடியலன்னு கேட்டதுக்கு, உன் கம்ப்யூட்டர் மிஸ்ஸுக்குன்னு போய் பேசுனியே அதுக்கு. நான் பொம்பளைங்களை மதிக்கிறவன் தான், ஆனா உன்ன மாதிரி இப்படிப்பட்ட அகம்பாவம் பிடிச்ச பொம்பளைங்களை மிதிக்கிறவனும் கூட. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோ.
என் கண்ணு முன்னாடி நிக்காத, போயிரு, போ போன்னு சொல்றேன்ல. சாரி மகாமா, அவளுக்காக நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
ஆ
இங்க நடந்ததை யார்கிட்டயும் சொல்லிடாத.
மன்னிச்சிருங்க ஜீவன், இங்க நடந்த எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். அத்தைக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு தான் நான் ஓடி வந்தேன். ஆனா அப்படி ஒன்றும் இல்லையே. நான் இப்ப கிளம்புறேன்.
கண்டிப்பா போறியா?
என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
ஏன் அப்படி கேக்குறீங்க?
அதாம்மா, உன் அத்தைய பார்க்கணும்னு வந்துட்டல, அவங்கள பார்த்துட்டே போயிரு. உன்னை பார்த்த பிறவாவது உன் அத்தை நார்மல் ஆகுறாங்களான்னு பாப்போம்.
அப்போ அத்தை நார்மலா இல்ல? அத்தைக்கு ஏதாவது பிரச்சனையா ஜீவன்? சொல்லு ஜீவன், அத்தைக்கு ஏதாவது உடம்புக்கு முடியலையா? அம்மாவும் இன்னைக்கு சொன்னாங்களே அத்தைய பார்க்கவே இல்லைன்னு, ஃபுல்லாவும் ரூம்லயே இருந்தாங்களாம். ஜனனி வேற அத்தைக்கு நடக்கவும் முடியல பேச முடியலன்னு சொன்னா. நீங்க ரெண்டு பேரும் நடக்கிறத பார்த்தா எனக்கு குழப்பமாவே இருக்கு.
ஏமா குழப்பிக்காத, அம்மாவை பார்த்து நீ நேர்லயே கேளு. என்ன கேட்டா நீ இந்த வீட்டுக்கு வந்துட்டாலே எல்லாம் சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
ஆ, நான் வர்றதுக்கும் சரியாகிறதுக்கும் என்ன சம்பந்தம்? பேச்செல்லாம் ஒரு மார்க்கமா தான் இருக்கு.
அதான் மகா, நீ வந்துட்டல்ல, உன்னை பார்த்ததும் அம்மா சரியாயிருவாங்க.
எனக்கு ஒன்று புரியல ஜீவன், மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால உங்களுக்கும் ஜனனிக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சே. நான் இங்க வந்திருக்கவே கூடாது.
மகா, இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுன்னு நீ சொல்லிதான் தெரிஞ்சுக்கிட்டது போல தோணுது. எனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாவே தெரியல.
உங்களுக்கே இது அநியாயமா தோணல? யாருக்காகவோ கட்டிக்க போற பொண்ண கை நீட்டி அடிச்சிருக்கீங்க. இவ்வளவு பெரிய தப்ப பண்ணிக்கிட்டு பிரச்சனையாவே தெரியலன்னு வேற சொல்றீங்க. இது டூ மச் ஜீவன்.
அதாவது மகா, நமக்கு பிடிச்சவங்க நம்ம கிட்ட இருக்கும்போது இமயம் போல பிரச்சனை இருந்தாலும் அது பெருசாவே தெரியாது.
அது சரி, அப்படி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாரு உங்க கவலையை மறக்க வைக்கிறதுக்கு? ஏம்மா மகா?
மகா, அம்மா வந்துட்டாங்க.
அத்தை எப்படி இருக்கீங்க? உடம்புக்கு ஏதாச்சும் முடியலையா அத்தை? நான் நல்லாதாம்மா இருக்கேன். ஏம்மா காலேஜுக்கு போக நேரம் ஆச்சுல்ல, இந்த நேரத்துல என்ன பார்க்க வந்திருக்க? இல்ல அத்தை, நீங்க நார்மலாவே இல்ல, நல்லா டல்லா இருக்கீங்க. எனக்கு தெரியாதா என் அத்தையை பத்தி? நீங்க தான் அந்த வீட்டையே கலகலப்பா வைக்கிறது. நேத்து முழுக்க வீடு வெறிச்சோடி இருந்ததாட்ட அம்மா சொன்னாங்க. ஒன்னும் இல்லாம அம்மா அப்படி சொல்ல மாட்டாங்க. எனக்கு கேட்டதுலேருந்தே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதான் மொத வேலையாட்டு உங்களை முதல்ல பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா காலேஜுக்கு போலான்னு ஓடி வந்துட்டேன்.
மகா, இன்னைக்கு ஃபுல்லா நீ அம்மா கூட இருந்தா அம்மா சரியாயிருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு லீவ் போடுறியா? ஏன்னா எங்க யாருக்கிட்டையும் பேசாத என் அம்மா உன்னை கண்ட உடனே ஓடி வந்திருக்காங்க பாத்தியா?
டேய் நீ ஒருத்தன், அவ காலேஜில் லீவ் போடணும்னா உலகமே ரெண்டானா தான் நடக்கும், மற்ற மாதிரி நடக்காது. உன் ரூம்ல டிராயிங் பண்றதுக்கே அவ கஷ்டப்பட்டு தான் வந்தா.
அம்மா, நீங்க டிராயிங் பத்தி சொன்ன தான் ஞாபகம் வருது. என் ரூம்ல மகா பண்ண ஆர்ட் கொஞ்சம் அழிஞ்சிருக்கு. மறுபடியும் ஒரு டச் அப் பண்ணணும். மகாவை ஒரு நாள் வர சொல்லணுமே. நீங்களே உங்க வாயால கூப்பிடுங்களேன்.
டேய் அது அவ்வளவு சீக்கிரத்துல அழியக்கூடியது இல்லடா. எல்லாமே விலை கூடின பெயிண்டிங் மெட்டீரியல் வச்சு பண்ணது. சின்ன பிள்ளை மாதிரி சுவர்ல சுரண்டு விளையாண்டியாடா.
அம்மா, நீங்க சிரிச்சிட்டீங்கல்ல, அதுவே எனக்கு போதும்மா.
இப்பதான் நம்ம வீடே கலகலன்னு இருக்கு. எப்பவும் இப்படி இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏம்மா மகா, இன்னைக்கு லீவுன்னா நான் உன்னை விட்டுருக்கவே மாட்டேன். உன்கிட்ட பேசின பிறகுதான் வசந்தி சிரிச்சிருக்கா. லீவு நாள் ஒரு நாள் வீட்டுக்கு வந்துட்டு போமா.
சரி பாட்டி, அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஐ மகாக்கா, எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன் குட்டிமா.
வந்த உடனே ஏன் என்ன கூப்பிடல?
அது இருக்கட்டும், நீ ஏன் நேத்து டிராயிங் கத்துக்க வரல?
ஏன்னு தெரியலக்கா, யாருமே என்ன கூட்டிட்டு வரல. அம்மா எப்பவுமே படுத்துக்கிட்டே இருந்தாங்க, அண்ணா இல்ல, அதனால தான் வரல.
சரிடா, இன்னைக்கு வா. அத்தை பாய், பாட்டி பாய், குட்டிமா பாய். என்ன நடக்குதுங்க? ஒரு வேலைக்காரி மகளுக்கு இருக்கிற மதிப்பு மரியாதையும் கூட எனக்கு இல்ல. குடும்பமே கூடி நின்று கொஞ்சி குலாவிக்கிட்டு நிக்குது. விவரம் கெட்டதுங்க, ஸ்டேட்டஸ் தெரியாம உறவாடிட்டு கிடக்குதுங்க. இந்த வீட்டுல அம்மாவையும் என்னையும் தவிர யாருக்கும் விவரங்கிறதே கிடையாது. ஜீவன் என்னை அடிச்சு மாத்தி போட்டுக்கிட்டு அவளை பார்த்து பல்ல காட்டுற பாத்தியா? அந்த லேபர் டாக்கு முன்னாடி என்னை செவுட்ல அரைஞ்சு என் இமேஜையே ஸ்பாயில் பண்ணிட்ட. நீ என்னை கட்டிக்க போற ஒரே காரணத்துக்காக உன்னை நான் சும்மா வச்சிருக்கேன். இல்லைன்னா உன்னை நாடு கடத்திருப்பேன். கல்யாணத்துக்கு பிறகு பெட்டி பாம்பா மாத்திடுறேன் பாரு. அது வரைக்கும் பொறுத்து போறேன். ராணி, நேத்து நீ ஜீவன் அண்ணா கூட பேசிட்டு வந்தியே, என்ன பேசுன?
ஆ, வயசானா பல்லு விழுமா விழாதான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். நீ இப்ப எதுக்கு சிரிக்கிற?
இல்ல, அப்போ உனக்கு இப்ப பல்லு விழுந்திருக்கணுமே.
அப்போ நான் கிழவின்னு சொல்லாம சொல்றல்ல?
ஆமா, நீ சொல்லியோ சொல்லாமலோ கிளவி தானே.
அக்கா, உனக்கு இந்த லொல்லு தானே ஆகாது.
நீ மட்டும் லொல்லு பண்ணலாமா? ஜீவன் அண்ணா கிட்ட என்ன பேசினான்னு கேட்டா பேசுனதை சொல்லணும். அதை விட்டுக்கிட்டு பல்லு விழுமா, ஆயா தோட்டத்துல மாங்காய் விழுமான்னு நக்கல் அடிக்கிற?
போ, இப்பெல்லாம் நீ இந்த தங்கச்சிய நல்லா திட்டுற.
இல்ல தங்கச்சி, நான் உன்னை திட்டுவேனா? நேத்து ஏதோ பழைய கணக்கு தீக்கணும்னு போனேன். நேத்திக்கு வீட்டுல வச்சு கேட்கலான்னா அம்மா கூடவே இருந்தாங்களா? என்ன கணக்கு ராணி?
நான் நடந்ததை சொன்னா நீ சின்ன பிள்ளைன்னு என்ன மட்டம் தட்டி பேசுவ, அதனால அதை சீக்கிரட்டாவே வச்சிட்டு போறேன். என்னக்கா சோகமா மூஞ்சி போயிடுச்சு? சரி சரி சிரிச்சுக்க. சிரிக்கும் போதே இந்த மூஞ்சிய பார்க்க சகிக்காது, அதுல வேற மூஞ்சிய சோகமா வச்சுக்கிட்டு. நில்லு சொல்றேன். ஜீவன் அண்ணா மகா அக்காவை லவ் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு ஜனனி அக்காவை நிச்சயம் பண்ணிருக்காங்கல்ல, அதான் நெத்தியில அடிக்கிற மாதிரி நச்சுன்னு நாலு வார்த்தை கேட்டுட்டு வந்தேன்.
அதுக்கு அவங்க உன் கன்னத்துல நச்சுன்னு அறவிடலையா?
எதுக்கு அறவிட போறாங்க?
ஒண்ணுமே நடக்காத விஷயத்த சொல்லி என்ட்ரி போட்டியே, அதுக்கு தான்.
எதுக்கு நடக்காத காரியம்? நடக்காத காரியத்துக்கு மகா அக்காவை தான் லவ் பண்றாருங்கிறத நான் நம்பணும்னா என்ன பண்ணி நிரூபிக்கணும்னு கேட்டாரு.
உண்மையாவே இதே வார்த்தை கேட்டாரா?
ஆமாக்கா, உண்மையாவே கேட்டாரு.
ராணி, நடக்கிறத வச்சு பார்க்கும்போதும் நீ சொல்றத வச்சு பார்க்கும்போதும் பொருந்தவே இல்லை. இருந்தாலும் ஜீவன் அப்பப்ப நாசுக்கா பேசுறத பார்க்கும்போது யோசிக்காமலும் இருக்க முடியல. ஆனா மகாக்கு அப்படி ஒரு எண்ணம் இல்லைன்னு என்னால் அடிச்சு சொல்ல முடியும்.
நான் இப்பவும் அதை தான் சொல்றேன். மகாக்கா ஒரு அப்பாவி, அவங்களுக்கு இப்படி ஒரு எண்ணமே கிடையாது.
யாருக்கு செல்லம் எண்ணம் கிடையாது? எனக்கு வாணி மேல நல்லாவே எண்ணம் இருக்குது. ராணி, நீ எப்படி சொல்லலாம் என் டார்லிங் மேல எனக்கு எண்ணம் இல்லைன்னு?
ஏன்டா முந்திரி கொட்டை மாதிரி தேவையில்லாம மூக்க நுழைக்கிற?
டார்லிங், நீயே சொல்லு, நான் உன் மேல எவ்வளவு லவ்ஸ் வச்சிருக்கேன்னு. ராணி உன் மேல எண்ணமே இல்லைன்னு பொசுக்குன்னு சொல்லிட்டா.
அட மரக்குரங்க, அவ உன்னையா சொன்னா?
அப்போ இந்த மாமனை பத்தி பேசாம வேற யார பத்தி பேசுற? இந்த பாரு, உன் பேச்சிலையும் உன் மூச்சிலையும் இந்த மாமன் நினப்பு தான் இருக்கணும், சரியா? என்ன சரியா செல்லம்? பேச்சையே காணோம்.
இவ ஒருத்தி தேவையில்லாம பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு வாய முடிடி.
ஏ ராணி, நீயும் அடிக்கடி சிரிச்சு சிரிச்சு என் செல்லத்துக்கு கூட ஸ்பாயில் பண்ற.
பிச்சு போடுவேன், ஓடிரு.
கண்டிப்பா ஓடதான் போறேன். அதுக்கு முன்னாடி மாமன் சொன்னதை மறக்காத.
எதை மறக்காதன்னு சொல்ற?
அதான் உன் பேச்சிலையும் உன் மூச்சிலையும் இந்த மாமை நினப்பு தான் இருக்கணும்னு சொன்னேனே. ஐயோ, என் தங்கம் சிரிக்குது.
மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ.